வனிதா வந்த மிரட்ட மிரட்டிருக்காரு வனிதா அதுக்கு மேல வரட்டுச்சு இப்போ அதுக்கு வந்து எமோஷன் வேணுங்கிறதுக்காக அதை கூப்பிட்டு சொன்ன உனக்கு தெரிஞ்ச கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டுனா அது ஒருத்தர் ஏதோ சொல்லத்தகாத வார்த்தைகள்லாம் இஷ்டத்துக்கு திட்டம் அங்க சுத்தி இருக்கிறவங்க கேக்குறாங்க சார் எப்படி சார் செஞ்சார் பேசுப்பேன் இந்த எமோஷன் வரட்டும் மற்ற பெரிய பிடிச்சி போய் அப்படி பேசணும் ஆமா இந்த செட்ல இந்த படத்தில் வனிதா விஜயகுமாருக்கு ஒரு ரிமார்க்கபிள் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நடிகைகள் அங்கீகாரம் கிடைக்கும் அதே மாதிரி சொல்லணுன்னா பிரியான ஒரு அழகான பொண்ணு தமிழ் பொண்ணு தமிழ் இந்த யூஸ் பண்ண சொன்னாங்க சொன்னாங்கன்னால் இங்கே பேசுறது எல்லாமே இங்கிலீஷ் எங்களுக்குலாம் தமிழ் தெரியும் ஆனால் பாதி இங்கிலீஷ் இனிமேல் எங்கே போனாலும் செய்து இங்கிலீஷில் பேசலாம் அப்போ தான் தெரியும் தமிழ் பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டர் யாரை போடுறதுன்றது ரொம்ப ஒரு மண்டை மண்டக்கொடைச்சல் இருந்தது பல நாட்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட அடிக்கடி தொடர்புகள் இருந்தது தெரியா கியூட்டாக ஒரு ஒரு பேர் தேவைப்பட்டு சரின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவோம் அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ட்ரெயிலர்லேயே சாங்கில் எல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் பெரியாது இதுக்கப்புறம் தொடர்ந்த தொடர்ச்சியாக நிறைய தமிழ் படங்கள் வரும் அடுத்தது சிம்ரன் சிம்ரன் வந்து பிரசாந்தோட ஒரு ஆறு படங்கள் பண்ணிடுச்சு அதுக்கப்புறம் படங்கள் வந்து இந்த படம் வாங்கின பிற்பாடு இது ஏன் சிம்மனை பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு நான் ஃபோன் பண்ணி பேசின உடனே நான் அந்த படம் பார்த்தேன் நான் பண்ணுறேனுச்சு வந்து அதே மாதிரி ஒவ்வொரு சீன்லேயுமே அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது பண்ணியிருக்கிற பெர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை வரணும் கொஞ்சம் லவுடாக லவுடாக பண்ண வச்சுருக்கேன் என்னை விட கேட்டது ஒரு சமயம் ஏன் இவ்வளோ லெவலாக படம் வைக்கிறீங்க நான் ரொம்ப சட்டிலாக பண்ணலான்னு நினச்சேன் அந்த கேரக்டரை இவ்வளோ அந்த கேரக்டர் அப்படி தான் இருக்கணும் அந்த ஆக்ரோஷம் அந்த குத்துறது அடிக்கிறது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் இந்த படத்தில் சிம்ரனுக்கு மிகப்பெரிய பேர் வரும் நிறைய அவார்ட்ஸ் வரும் இதை நிறைய தடவை சொல்லிட்டேன் டெஃபினட்டாக இந்த படத்தில் எல்லாரையும் விட சிம்ரனுக்கு ஒரு பெரிய பேர் வரும் பிரசாந்த் வந்து ஒரு பியானோ பிளேயர் சின்ன வயசுலேருந்து பியானா கற்றுக்கிட்டு பியானா ப்ராக்டிஸ் பண்ணதுனால இந்த படத்தில் பியானேஸ்க்காக நான் அந்த இந்த படம் வாங்குறதுக்கு ரீசனே வந்து பியானோ பியானோ தெரிஞ்சதுனால இந்த படம் பிரசாந்த் பண்ணால் சரியாக இருக்குன்னு நினச்சி தான் இந்த பா வாங்க ட்ரை பண்ணேன் ஆனால் இதை வாங்குறதுக்கு கடும் போட்டி இருந்தது ப்ரொடியூசர்ஸு நிறைய டைரக்டர்ஸு ஹீரோஸு கடும் போட்டி நிறைய பேர் இங்கே நிறைய டைரக்டர்ஸ் அனௌன்ஸ் கூட பண்ணிட்டாங்க நான் தான் டைரக்ட் பண்ணுறேன் நிறையா ஆர்டிஸ்ட்க்கு நான் தான் நடிக்கிறேன் நல்லா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக செலக்ட் பண்ணி இந்த கேரக்டர் யார் இந்த கேரக்டர் யாருன்னு ட்ரை பண்ணி படத்தை ஸ்டார்ட் பண்ணோம் நடுவில் கோவிட் வந்தது கோவிட் ரெண்டு வருஷம் அப்படியே தாங்கிட்டு ஒரு மாதிரி ட்ரை பண்ணி முடித்து படத்தை அதுக்கப்புறம் சின்ன சிக்கல்கள்லாம் இருந்தது ஒரு மாதிரி படத்தை முடித்தோம் அப்புறம் பிரபுதேவா வச்சு ஒரு சாங் பண்ணணும்னு நினச்சோம் அதுதான் இந்த டர்னாக்கா சாங் அது பிரபுதேவா வந்து கம்சர்ட் பண்ணி சாண்டி மாஸ்டர் அதை கொரியோகிராஃப் பண்ணார் அதில் அனிருந்த பாட வச்சோம் கூட விஜய் சேதுபதி மக்கள் சொன்ன விஜய் சேதுபதி பாடி இருக்கார் அந்த சாங் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் நன்றி உங்கள் எல்லாருக்கும் இந்த சாங் வந்து இங்கே மட்டும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்டிங் ஆகி நிறையா பேர் இந்த ஹோக் ஸ்டெப்பை ப்ராக்டிஸ் பண்ணி வீடியோவில் சென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக நான் வந்து பிரசாந்தோடைய ஒரு ஃபேன் வந்து வண்டி ஓட்டும் போது கீழே விழுந்து ஹெல்மெட்டாகும் அதில் ரொம்ப மன வருத்தம் இருக்கும் உடனே ஏன் எல்லாருக்கும் ஹெல்மெட் அவேர்னஸ் கிரியேட் பண்ண சொல்லி ஒரு ஐயாயிரம் ஹெல்மெட்டை தமிழ்நாடுக்குள்ளே நாங்கள் வந்து ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் ஃப்ரான்ஸில்லாம் பிரசாந்தோடைய பர்த்டே வந்தப்போ எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நாங்கள் ஹெல்மெட் வந்து கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுருக்கோம் இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காகவும் அவர் பண்ண சிரமங்கள் ஒரு ஊரா போய் எல்லாரையும் கூப்பிட்டு ஹெல்மெட்ட கொடுத்து ஹெல்மெட் உள்ளவங்க ஓட்டாதீங்க அதனால அவங்க உரிய க அட்வைஸ் பண்ணி வந்தாரு அப்புறம் கேஸ் ரவிக்குமார் சார் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் படத்துல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரு சட்டிலான ஒரு வில்லேஜ் ஆக்டிங் பண்ணியிருப்பாரு இதில் இது இந்த படத்தினுடைய ஒவ்வொரு போர்ஷனும் ஒவ்வொரு செக்ஷன் வரும்போது ஒரு சஸ்பென்ஸ் வரும் இதை தாண்டி போகும்போது இன்னொரு சஸ்பென்ஸ் வரும் இது என்ன நடக்குது என்ன ஆச்சு இது உண்மையாக பொய்யான்னு பார்க்கறதுக்காகவே நானே இந்தியில் இந்த படத்தை மூணு தடவை பார்த்தேன் மாதிரி அதே மாதிரி தமிழ்லேயும் இந்த ஃபீலிங் வரும் எல்லாரும் திரும்ப திரும்ப அந்த படம் பார்ப்பாங்க பெசன் நகர் ரவி வந்து அவரை வந்து பெசன் நகர் ரவினா தெரியும் நான் பாக்ஸிங் பண்ண காலத்தில் என்னுடைய குருநாதர் மோனருதீன் பாய் அவர்கிட்ட இவரும் ட்ரெயின் ஆன வருது அந்த பெசன் நகரில் இருந்ததுனால அவர் பெசன் நகர் ரவி ஆனால் இப்போ பெசன் ரவின்னு ஷார்ட் பண்ணிட்டார் அவர் இந்த படத்தில் அதாவது எந்த படம் பிரசாந்த் பண்ணாலும் அந்த படத்தில் அவர் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு இது அது ஒரு சின்ன இருந்தால் நான் கூப்பிட்டோன்னு வந்துடுறார் பொன்னர் சங்கர் அதே மாதிரி இந்த படத்துலேயும் அவங்க சின்ன ரோல் தான் பட் ஆனால் வந்து அதை வந்து பொறுமையாக பண்ணி எங்க கூடலாம் இருக்குது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அடுத்தது ஊர்வசி ஊர்வரசி சொல்ல வேண்டாம் எங்கள் கூட வந்து கும்பேரி மோக்கன் அப்புறம் ரெண்டு மூணு படம் பண்ணுச்சு பிரசாந்த் கூட நான் தயாரித்து ஒரு மன்னவான் ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணிச்சு இந்த படத்தில் இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்ன வந்துச்சு வந்து கலக்கிட்டு போயிடுச்சு கூட யோகி பாபு ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் கூட கேஎஸ் ரவிக்குமார் சார் பிரசாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து பயங்கரமாக கலக்கியிருக்காங்க அந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் இன்ட்ரெஸ்டிங்கான சீனு மனோபாலம் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆனால் அவரோட அவர் இந்த படத்தில் பிறகு அப்படின்னுட்டார் ஜெயம் கோபி சின்ன ரோல் தான் நான் வந்து நான் கூப்பிட்டுருக்கா வந்து பண்ணிட்டு போனார் இன்னைக்கு காலையில் சொன்னார் ஆனால் இதுதான் நான் கடைசி படம் இனிமேல் நான் வந்து இப்போ படத்தில் நடிக்கிற ஐடியா இல்லை நான் வந்து இதுக்கு போகிறேன்னாரு ஆன்மீகத்துக்கு போகிறேன்னாரு ஆனால் நல்ல நடிகர் அவருடைய டைலாக் டெலிவரியில்